பன்முகக் கலைஞர் டி.ராஜேந்தர் குறித்த சிறப்பு பதிவு இது. ஒருதலை ராகம் என்ற தன் படத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானார் டி.ராஜேந்தர்.
வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது.
ஒருதலை ராகம் படத்தில் கதாநாயகியின் தோழியாக நடித்த உஷாவை திருமணம் செய்து கொண்டார் டி.ராஜேந்தர். இவ்விணையருக்கு சிலம்பரசன், குறளரசன், இலக்கியா என்ற மூன்று மகவுகள் உள்ளனர்.
பெயர்தான் சாந்தி சாந்தி சாந்தி.
டி.ராஜேந்தர் சிம்பு, பப்ளு என்கின்ற பிருத்திவிராஜ், நளினி, ஜீவிதா, அமலா, மும்தாஜ் போன்ற பல நடிகர்களை திரையுலகுக்கு அறிமுகம் செய்து வைத்துள்ளார்.
இந்திரலோகத்து சுந்தரி ராத்திரி கனவினில் வந்தாளோ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சென்னை பார்க் டவுன் தொகுதியில் நின்று வென்றார் டி.ராஜேந்தர்.
தட்டி பார்த்தேன் குத்தாங்கச்சி, தாளம் வந்தது பாட்ட வச்சி.
குரல் டிவி என்ற தொலைக்காட்சி, உஷா என்ற வார பத்திரிகை, லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி போன்றவற்றை நடத்தி வந்தார் டி.ராஜேந்தர்.
எந்த பாடல்களில் நீ நீலாம்பரி.
இயக்கம், தயாரிப்பு, கதைவசனம், நடிப்பு, ஒளிப்பதிவு, இசையமைப்பு போன்ற பல துறைகளில் தன் முப்பது படங்களுக்கு பங்காற்றியுள்ளார் டி.ராஜேந்தர்.
சலங்கையிட்டாள் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
டி.ராஜேந்தர் பிறர் இயக்கிய பதினேழு படங்களுக்கு இசையமைப்பாளராகவும் பாடலாசிரியராகவும் பணிபுரிந்துள்ளார்.
விழிகள் மேடையாம், இமைகள் திரைகளாம், விழிகள் மே
நாற்பது படங்களின் பாடலுக்கு பின்னணி குரல் கொடுத்து டி.ராஜேந்தர் பாடியுள்ளார்.
தோள் மீது தாலாட்ட என் பச்சை.
இவர் இரண்டு படங்களில் பிற இசையமைப்பாளர்களுக்கு பாடலாசிரியராக மட்டும் பணிபுரிந்துள்ளார்.
காட்டோரம் குழலின் நாதம் நான் கே.
சூப்பர் குடும்பம், அரட்டை அரங்கம், நியாயம் என்றும் சொல்வேன் என்ற பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இவர் நடத்தியுள்ளார். இவருக்கு சில நம்பிக்கைகள் இருந்தன. இவரின் பெரும்பான்மையான படங்களின் தலைப்பு ஒன்பது எழுத்துக்களை கொண்டிருக்கும். அதே போல சில காலம் தன் பெயரை விஜயராஜேந்தர் என்று மாற்றி பயன்படுத்தினார். இவையெல்லாம் அவருக்கு வெற்றியை தேடி தந்தனவா என்பது வாதத்திற்கு உரியது.
நாளை என்னை வாட்டுது, மணநாளை மனம் தேடி.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.